அரசினர் பிற்படுத்தப்பட்டோர் மாணவர் விடுதியில் மாணவர்கள் சப்பாத்தி செய்வதை படத்தில் காணலாம். அரசினர் மாணவர் விடுதியில் மாணவர்கள் சமையல் செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். திருத்தணி. பெங்களூர், பிப்ரவரி 6, 2025. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். பெங்களூருவில் நடந்தது யுஜிசிக்கு எதிரான 6 மாநில கல்வி மந்திரிகள் மாநாடு. தமிழக அமைச்சர் கோவி செழியன் பங்கேற்பு. மாநாட்டில் அமைச்சர் கோவி செழியன், கர்நாடக துணை முதல் மந்திரி டி.கே. சிவக்குமார் கலந்து கொண்டனர். சென்னை அஜித்தின் விடாமுயற்சி படம் சிறப்பு காட்சிக்கு அரசு அனுமதி. லிஸ்பன் ஆகாகான் மரணம், பிரதமர் மோடி இரங்கல். திருச்சி மே 5ஆம் தேதி மதுராந்தகத்தில் வணிகர் தின மாநாடு. சென்னை குரூப் 1, 2, 4 தேர்வு பாடத்திட்டங்களில் மாற்றம் இல்லை, டிஎன்பிஎஸ்சி தகவல். கோவை மனைவியுடன் கள்ளக்காதல் செய்த நண்பனை வெட்டி கொன்றார். வெல்டிங் பட்டறை உரிமையாளரை போலீஸ் தேடுகிறது. சென்னை ரூபாய் 12,500இலிருந்து ரூபாய் 15,625 ஆக மாற்றம். வேட்டை தடுப்பு கண்காணிப்பாளருக்கான ஊதியம் உயர்கிறது, அரசாணை வெளியீடு. பாட்னா, பிப்ரவரி 6, 2025. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். அதிகார அமைப்புகளில் தாழ்த்தப்பட்ட மக்கள் தலைவராக வருவதை காண விரும்புகிறேன், ராகுல் காந்தி பேட்டி.